பூர்ணப்பிரஜ்ஞமதாம்போதி பூர்ணேந்துமகலங்கினம் சுஜனாம்புதிபாஸ்வந்தம் சுமதீந்திரகுரும் பஜே.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது இருநூத்தி இருபத்தைந்தாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ என்ன பண்ணோன்னா, போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சுமதீந்திர தீர்த்தருடைய ஆராதனை வந்திருந்தது. ஸ்ரீரங்கம் நம்முடைய ரா ராகவேந்திர சுவாமி மடத்தைச் சேர்ந்தவர். ஆனால் அந்த வாரம் தீபாவளி வந்ததுனால அவரை பற்றி அந்த பாடலை நம்மளால் போட முடியவில்லை. தீபாவளியை சம்மந்தப்பட்ட ஒரு பாடலை போட்டுவிட்டோம். அதனால் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ சுமதீந்திர தீர்த்தரை போற்றி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடதாசர் எழுதிய ஒரு பாடலை இதை போட்டு போட போகிறோம். ஸோ அதுக்கு பாடலுக்கு போவதற்கு முன்னால் சுமதீந்திர தீர்த்தரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு, அதாவது ஸ்மரணை. அவருடைய இந்த ஒரு நல்ல நாளிலே அவருடைய அந்த ஆராதனை வந்த அந்த வாரத்திலே அவரை பற்றி ஒரு தடவை நினைவு கூர்ந்துவிட்டு அதற்கு பிறகு அந்த பாடலுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். அதாவது சுமதீந்திர தீர்த்தருடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து வரை. இவர் வந்து ராகவேந்திர மடத்தை வனார்களே அந்த வம்சத்திலே வந்தவர், அந்த ம மட மடாதிபதிகள் பரம்பரையிலே வந்தவர். இவருடைய இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்து கிருஷ்ணாச்சாரியா அப்படின்னு பேர். இவருடைய இயற்பெயர் என்ன? முத்து கிருஷ்ணாச்சாரியான்னு பேர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகவேந்திர சுவாமியுடைய பூர்வாசிரமம் இருக்கிறது இல்லையா, அதிலே அவருடைய வந்து அண்ணா பேர் வந்து குருராஜாச்சாரியான்னு பேர். அந்த குருராஜாச்சாரியாவுடைய பேரன் தான் இவர். அவருக்கு வந்து ஐந்து பேரன்கள், அதில் இவர் மூணாவது அவர். இதுக்கு முன்னாடியும் ரெண்டு பேரன்கள் இருக்காங்க, அவங்களும் ராகவேந்திர சுவாமி மடத்திலே மடாதிபதிகளாக இருந்திருக்கிறார்கள். அதாவது யோகீந்திர தீர்த்தரு, சுரீந்திர தீர்த்தரு, அதுக்கப்புறம் சுமதீந்திர தீர்த்தரு. இவர்கள் மூணு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பிங்க தான். ஸோ அதாக மடாதிபதிகளாக இருந்தவர்கள். இவர் வந்து சுரீந்திர தீர்த்தரால் பட்டம் கொடுத்து சுமதீந்திர தீர்த்தர் என்ற பெயரை சூட்டி மடாதிபதியாக நியமிக்கப்பட்டவர். இவருடைய அண்ணா தான் அதுவும். ஸோ அவருடைய இவர் என்ன ஒரு இவருக்கு தனி மகிமைனா, இவர் சன்னியாசி ஆவதற்கு முன்பும் சரி, சன்னியாசி ஆவதற்கு பின்பும் சரி மிகச்சிறந்த பெரிய வித்வானாக திகழ்ந்து கொண்டிருந்தார். இவர் சன்னியாசி ஆன பிறகு முக்கியமாக தமிழ்நாட்டை சுற்றி இந்த துவைத மதத்தை பரப்புவதிலே மிகப்பெரிய பங்காற்றினார். ஆரணி, ஸ்ரீரங்கம், அப்புறம் செஞ்சி இந்த ஏரியாக்களெல்லாம் ஒரு பிரச்சாரம் செய்து மத்துவ மத சித்தாந்தத்தை பரப்பினார். அதுதான் இவருடைய பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னாக்கா. இவரை இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இவர் வந்து அந்த காலத்தில் மதுரையை ஆண்ட ராணி மங்கம்மாள் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இவருடைய சிஷ்யராக இருந்திருக்கிறார். ஒரு ஸ்ரீரங்கத்தில் வந்து ஒரு பெரிய டிபேட் ஒன்று நடந்தது, ஒரு விவாதம்.
துவைத்த அத்வைத்த மதங்களுக்கு இடையான விவாதங்கள் நடந்தது. அந்த விவாதத்திலே வந்து ராணி மங்கம்மாளும் இருந்திருந்தார். அப்போ இவர் செய்த விவாத இந்த வாதத்தை பார்த்து அவர் வியந்து இவருடைய சிஷ்யரானார். இவருக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்கிட்ட நிறைய நிலப்பலன்களை கொடுத்தார். ஒரு பெரிய கிராமத்தையே தானமாக கொடுத்தார். அதே போல ஸ்ரீரங்கத்திலையும் தானமாக கொடுத்தார். அங்கதான் அந்த மடத்தை கட்டியிருக்காங்க. ஸோ அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் ராணி மங்கம்மாள் இவருடைய சீடராக இருந்தவர். அது இல்லாது ஷாஹாஜி அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜியோட பேரன், அவர் வந்து தஞ்சாவூரை ஆண்டு கொண்டிருந்தார். அவரும் இவருடைய சிஷ்யனாக இருந்திருக்கிறார். அவருடைய அரசவையும் இவர் அலங்கரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். அது இல்லாமல் இவர் அனுபவம் இந்த ஹலவனக்கட்டை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கிறது இல்லையா, அங்கு பிரச்சாரம் செல்ல செய்யும் பொழுது அங்கே கிரியம்மா அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் ஹலவனக்கட்டை கிரியம்மா என்ற ஒரு ஹரிதாசினி. அவர் வந்து இவருடைய மிக முக்கியமான சிஷியாக இருந்தார். இவர் தான் அவருடைய அவருக்கு ஆக்சுவலி அவரை வந்து ஊரார்கள் எல்லாம் வந்து ஒதுக்கி வைத்திருந்தார்கள். குழந்தை இல்லை என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருந்த காலத்திலே இவர் அவர்களுக்கு அவருடைய அவருக்கு அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறத ஒரு ஹரிதாசி என்பதை உணர்ந்து கொண்டு அவருக்கு என்ன பண்றாரு, முத்ராதாரணத்தை முதல் முதலாக முத்ராதாரணம் செய்வது, முதல் முதலாக தீர்த்தம் கொடுப்பது போன்ற நிறைய மரியாதைகளை செய்தார். ஸோ அதுபோல இவர் புரட்சிகளையும் செய்தவர். ஸோ இதை போல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சன்னியாசி இவர். இவர் வந்து ஸ்ரீரங்கத்திலே அவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. இப்பொழுதுதான் அவருடைய அந்த ஆராதனை நிகழ்ந்து முடிந்தது. ஸோ அதனால் இந்த வாரம் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, அவரை போற்றி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடதாசர் எழுதிய சரணு முனிபமணியே சுமதீந்திரா அப்படிங்கிற ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை யார் பாடியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நமது நங்கநல்லூரை சேர்ந்த திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நமக்கு இவர் நிறைய முறை பாடல் பண்ணி கொடுத்திருக்கிறார். தாச சாகித்யத்திலே மிகப்பெரிய வல்லுநர் இவர். நீங்கள் எந்த பாட்டை கேட்டாலும் மனப்பாடமாக சொல்வார், எதை பற்றி அர்த்தம் கேட்டாலும் சொல்வார். அந்த அளவுக்கு இந்த தாச சாகித்யத்திலே நல்ல ஒரு புலமை பெற்றுள்ளவர். அவர் இந்த முறை இந்த பாடலை அவர் தான் இந்த பாடலையும் கொடுத்தார். எனக்கு நான் கேட்டேன், சுமதீந்தர் மேலே ஏதாவது பாடல் இருந்தால் கொடுங்கன்னு, அவர் தான் இந்த பாடலையும் கொடுத்தார். இந்த பாடலையும் அவர் தான் பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்முடைய பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி பா திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய
ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯ ಸುಮತೇಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯ ಶರಣೆಂದವರಿಗೆ ವರ ಚಿಂತಾಮಣಿಯ ದರೆಯೋ ಮೊಯ್ ಮೇಲೆ ನೋಬ ದೊರೆ ನೀನಗಣೆಯ ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯ ಸುಮತೇಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯ. ಸಂತತ ಸೇವಕ ಸಂತರೇ ಗೊಲಿದೀಗ ಸಂತತಿ ಸಂಪದವೇತ್ತೆ ಬೇಗ.
ಶಾಂತ ಶುಭ ಗುಣ ವಸಂತನೆಂಬೋ ಕೀರ್ತಿ, ಶಾಂತ ಶುಭ ಗುಣ ವಸಂತನೆಂಬೋ ಕೀರ್ತಿ, ವಿಶ್ರಾಂತಿ ಅಮಿತ ದಿಗಂತಕ್ಕೆ ವಾರ್ತಿ. ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯೇ ಸುಮತೀಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯೇ. ತಳತ ಮಟೆ ಕಂಬೋ ಕಳೆ ಬೀರುದು ಬೂದ ಮೇಲ ಮೆಳದಿಂ ಶೇಷ ಜನಾಲಯಕ್ಕೆ. ತಳತ ಮಟೆ ಕಂಬೋ ಕಳೆ ಬೀರುದು ಬೂದ ಮೆಳದಿಂ ಶಿಷ್ಯ ಜನಾಲಯಕ್ಕೆ. ಸಾಲದೀವಿಗೆ ಏಳು ಮಾಲಿಗೆ ಗ್ರಹಿಸಿ, ಸಾಲದೀವಿಗೆ ಏಳು ಮಾಲಿಗೆ ಗ್ರಹಿಸಿ, ಆಂದೋಳಿಗಿಳಿದೋ ಬಂದು ಪಾಲಿಪೆ ಅವರ ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯೇ ಸುಮತೀಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯೇ. ಶ್ರೀ ಗುರು ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟಾಚಲ ವಾಸ ರಾಮನ ಪಾದ ನಿಶಿದಿನರ್ಚಿಸುವೆ ಸಂತೋಷ ಸಾಂದ್ರ. ಶ್ರೀ ಗುರು ವೆಂಕಟಾಚಲ ವಾಸ ರಾಮನ ಪಾದ ನಿಷಿದಿನ ಅರ್ಚಿಸುವೆ ಸಂತೋಷ ಸಾಂದ್ರ. ಋಷಿ ಯೋಗೀಂದ್ರರ ಕರ ಬಿಸಜ ಯೋಗೀಂದ್ರ, ಋಷಿ ಯೋಗೀಂದ್ರರ ಕರ ಬಿಸಜ ಜ ಯೋಗೀಂದ್ರ, ಸುಶರದಿ ಸಂಭವ ಶಶಿ ಸುಮತೀಂದ್ರ. ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯೇ ಸುಮತೀಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯೇ. ಶರಣು ಮುನಿಪ ಮಣಿಯೇ ಸುಮತೀಂದ್ರ ಕರುಣಾಮೃತದ ಕಣಿಯೇ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
திரு பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். சரணு முனிப்பமணியே சுமதீந்திரா கருணாமிருதத கனியே. என்ன சொல்றார்? உன்னை நான் சரணடைகிறேன், முனிகளிலேயே மணி போன்று திகழும் என்னுடைய சுமதீந்திர தீர்த்தரே, உங்களுடைய சரணார விந்தங்களை நான் சரணடைகிறேன். கருணாமிர்தத கனியே, அந்த கருணை அப்படிங்கிற அமுதத்தை கொண்டிருக்கின்ற ஒரு கனியை போன்ற சுமதீந்திர தீர்த்தனே, உன்னுடைய பாதங்களை நான் சரணடைகிறேன். சரணந்தவரிகே வரச்சிந்தாமணியே, உன்னை சரணடைந்தவருக்கு நீ யார்? அந்த வரங்களை அள்ளி தருகிற சிந்தாமணியை போன்றவன் அப்படின்னு சொல்றார். தரையோள் தரைய மேலின் ஒப்ப தொரை நினகிணையே, இந்த உலகத்திலே உன்னை போன்ற ஒரு துரை, அதாவது எனக்கு நீதான் என்னுடைய முதலாளி, உன்னை போன்ற ஒரு முதலாளி, நீ எனக்கு முதலாளி, உன்னை போன்ற ஒரு முதலாளி உனக்கு இணையான முதலாளி இந்த உலகத்திலே இருக்கிறானா என்று கேட்டால் இல்லை என்று தான் நான் சொல்வேன் அப்படின்னு இந்த பல்லவி அனுபல்லவியில நம்மளுடைய பிரசன்ன வெங்கடதாசர் சுமதீந்திர தீர்த்தரை போற்றி புகழ்கிறார். இப்போ பாட்டுடைய சரணத்துக்கு போவோம். சந்தத சேவக சந்தரிக ஒலிதீகா சந்ததி சம்பவித்தே பேகா, அதாவது சந்ததா எப்பொழுதும் சேவக சந்தரி சந்தரிகை உன்னை சேவிக்கின்ற சந்தர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, மகானுபாவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, பக்தர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவருக்கு நீ அருள் புரிந்து சந்ததி சம்ப சம்பதவித்தே அந்த அவர்களுக்கு சந்தானம் பிள்ளை பேரு என்கிற அந்த சம்பத்தை நீ வேகமாக கொடுத்தாய். இத்தே பேகா வேகமாக கொடுத்தாய். சாந்த சுபகுண வசந்த நெம்போ கீர்த்தி விஸ்ராந்திய அமித திகந்தகே வார்த்தி, அதாவது நீ எப்படிப்பட்டவன், சாந்த சுபகுணங்களை உடைய வசந்தன் அப்படிங்கிற அந்த புகழ் இருக்கிறது இல்லையா, அந்த புகழ் வந்து என்ன ஆயிருக்குனாக்கா அமித திகந்தக்க இந்த உலகத்திலே எல்லா திசைகளிலுமே அமித எந்த விதமான ஒரு எல்லையும் இல்லாமல் மிதமும் இல்லாமல் பூரணமாக பரவி கொண்டிருக்கிறது என்பதே ஒரு செய்தி. வார்த்தி அப்படின்னா செய்தி, பரவி கொண்டிருக்கிறது, ஒரு உன்னுடைய புகழ் இந்த உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்பொழுதைய செய்தி அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். தாள தம்மட்டே கம்பு காளே ಬಿರುದು ಬುಧ ಮೇಳದಿಂ ಶಿಷ್ಯ ಜನಾಲಯಕ್ಕೆ ಚಾಲ ದೀವಿಕೆಯೊಳು ಮಾಳಿಕೆ ಗ್ರಹಿಸಿ ಅಂತೋಳಿಗಿಳಿದು ಬಂದು ಪಾಳಿಪೆ ಅವರನ್ನ. அதாவது என்ன சொல்றாரு பாருங்க, இவர் எப்படி பக்தர்களுக்கு அருள்வார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பக்தர்கள் அவரிடம் போகவே வேணாம், அவரே பக்தர்களுடைய வீட்டுக்கு வந்து அவருக்கு அருள் புரிவாராம். அத்தகைய கருணாமூர்த்தி இவர் அப்படின்னு சொல்ல வராரு. என்னென்ன பண்றாரு அவங்க, எப்படி வராரு? அவர் வரும்போது சாதாரணமா வர்றதில்லை, அவர் வரும்போது எப்படி வராரு பாருங்க. அவர் என்ன பண்றாரு, சிஷ்ய ஜனாலயக்க சிஷ்யர்களுடைய சிஷ்ய ஜனங்கள் இருக்கிறாருடைய அவருடைய வீடுகளுக்கு எப்படி வருகிறார் என்று பாருங்கள். தாள தம்மட்டை கம்பு காலே பிருது புதமேளதி, இதெல்லாம் விதமாக வாத்தியங்கள், தாளம் தம்மட்டம் கம்பு ஊன் ஊதுவாங்களே அந்த கம்பு காலே பிருது புதமேளா இது போன்ற வாத்தியங்கள் கோஷ்டிகளுடன் ஊர்வலமாக வருகிறார். எப்படி? சால தீவிக்கையொழு மாளிகை கிரகசி, அந்த தீவட்டி இருக்கிறது இல்லையா, இரவு நேரத்தை பிடித்து கொண்டு போறல, அந்த தீவட்டிகள் வரிசையிலே முன்னே பிடித்து கொண்டு வர மாலைகளை வாங்கி கொண்டு அவர் வருகிறார் இல்லையா, சிஷ்ய வனாலய ஜனாலயக்கே, சிஷ்யனுடைய வீட்டுகளுக்கு இவ்வாறு ஊர்வலமாக வரும்பொழுது சிஷ்யர்கள் தரக்கூடிய அந்த மாலையை கிரகிசி எடுத்துக்கொண்டு ஆந்தோளி கிழுது பந்து பாலிப்பே அவரை, நீ அந்த பல்லக்கிலே வருகிறார்களே ஊர்வலமாக தார தம்மட்டை கம்பு கால பிருது புத மேளங்களுடன் ஊர்வலமாக வந்து சிஷ்யர்களின் வீட்டுக்கு வந்து அவர்கள் கொடுக்கும் மாலைகளை ஏற்றுக்கொண்டு அந்த பல்லக்கிற்குள்ள அதிலிருந்து ஆந்தோளி இழுது அந்த பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து பாலிப்பே அவரை, அவரை நீ காப்பாற்றுவாய், அவருக்கு நீ அருள் புரிவாய் அப்படின்றார். எவ்வாறு அந்த சுமதீந்திர தீர்த்தர் அந்த பக்தருடைய வீட்டுக்கே வந்து அவர்களுக்கு அருள் புரிவா அருள் புரிவார் அப்படிங்கிறத இங்கே அவர் நமக்கு சொல்றார். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அங்கிதமான பிரசன்ன வெங்கடாவை கொண்டு வந்து நம்முடைய பிரசன்ன வெங்கடதாசர் இந்த பாடலை முடித்திருக்கிறார். ஸ்ரீகுரு பிரசன்ன வெங்கடாச்சலவாச ராமன பாத நிசி தினார்ச்சுசுவே சந்தோஷ சாந்திரா. நீ யார்? நீ சந்தோஷ சாந்திரா, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி. நீ வேறு எப்படி, எதனால் நீ சந்தோஷமாக இருக்கிறாய்? ஸ்ரீகுரு பிரசன்ன வெங்கடாச்சலவாச ராமன பாத நிசி தினார்ச்சிசுவே, அந்த என்னுடைய இஷ்டதெய்வமான அந்த பிரசன்ன வெங்கடனான அந்த ஸ்ரீராமன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பாத கமலங்களை நீ வந்து நிசி தினார்ச்சிசுவே இரவும் பகலும் அர்ச்சனை செய்து அதன் மூலமாக சந்தோஷமாக இருப்பாய். ருஷி யோகீந்திரர கர பிசஜஜ யோகீந்திர சுஷரதி சம்பவ சசி சுமீந்திரா. அதாவது இவருடைய குரு யாருன்னு அப்பயே சொன்ன இல்லையா, இவருக்கு குரு வந்து சுரீந்திர தீர்த்தர், அவருக்கு குரு வந்து யோகீந்திர தீர்த்தர். ஆனா இவங்கெல்லாம் ஒரே இதுல வந்தவங்க தான். அந்த குருராஜாச்சார் இருக்கிறவருடைய அவருடைய பேரர்கள் தான், அவங்களுடைய அண்ணா தான் அவரு. ஸோ அவர் என்ன பண்ணார், அந்த குரு யோகீந்திர தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய கரங்களினால் அல்லது அவருடைய சிஷ்யமாக ஒரு சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்டவரே ஏற்றுக்கொண்ட சுபீந்திரன் எப்படிப்பட்டவர்? யோகீந்திர சுஷரதி சம்பவ சசி சுமீந்திரா. அந்த யோகீந்திரர் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல சமுத்திரம் இருக்கிறதுல, சரதினா சமுத்திரம், சுஷரதினா திவ்யமான சமுத்திரம் அல்லது நல்ல பாவனமான சமுத்திரம். அந்த சுதி யோகீந்திரர் என்ற பாவனமான அந்த சமுத்திரத்திலே சம்பவித்த தோன்றிய அந்த சசி சந்திரனை போன்ற சுமதீந்திரரே அப்படின்னு சொல்லி சரணு முனிப்ப மணியே சுமதீந்திரா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறார். ஸோ ஒரு அருமையான பிரசன்ன வெங்கடதாசர் பாடலை நாம் இன்று நாம் இன்று கேட்டோம். நாமும் இந்த பாடலை பாடி சுமதீந்திரரின் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.